ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்துறாங்க, உகந்ததுங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் ஒன்பதாம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க. எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் இருபதாம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே நாலு முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் விருச்சக ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இதுல பிறந்துட்டா உழைப்பாளிகள் விருச்சக ராசி என்பவர்கள். பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. இவங்களுடைய மனசுல என்ன இருக்கும் யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அதாங்க விருச்சகம். ஏன்னா இது ஸ்திர ராசி. ஸ்திரனா ஒரே நிலையா நிக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியுடைய குணத்தை எடுத்து பார்த்தோம்னா இது பொதுவாக மர்ம ரகசியத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அதிபதினா யாருன்னா விருச்சக ராசியா விருச்ச லக்கணமா இருப்பாங்க. மருத்துவத்துறையா இருக்கட்டும், இல்ல சயின்டிஸ்டா இருக்கட்டும், வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்ல வெளிநாடு போய் பிசினஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், இது எல்லாமே விருச்சகம் கண்டிப்பாக இருக்கும். ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பவர்கள். ஒரு விஷயத்தை நீ சொல்லாதனா அதை சொல்ல மாட்டாங்க. இவங்க ஒருத்தரை பாக்குறதுக்கு பயமுறுத்துறாப்புல உங்களுடைய குணம் இருக்கும். ஆனா பழகி பாத்தீங்கன்னா இவங்க மாதிரி யாரும் அன்பா பழக முடியாது. நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்குங்க. ஆனா வெளியில ஒருத்தருக்கு பாக்குறதுக்கு ரொம்ப ஆக்ரோஷமான உடைய குணம் வந்து ஒருத்தரை மனசை சங்கடப்படுத்தும். ஆனா பழகிட்டா சூப்பரான குணம் இருக்கும். இவருடைய மனசு எப்ப மாறும் யாராலும் கெஸ் பண்ண முடியாது. டக்கு டக்குன்னு தெரியும், அப்படியே குணத்தை மாத்துவார், திடீர் முடிவு எடுப்பார். டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா விருச்சக ராசி மட்டும் இருக்கணும். ஆனா ஒரு விஷயத்த நினைச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நேரு வழியை விட ஷார்ட் வழியில போய் நம்ம காரியத்தை சாதிச்சு ஜெயிச்சுதான் காட்டணுங்கிற எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். தைரிய குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. தைரியத்தை விட மாட்டாரு. எது வந்தாலும் சரி நம்ம எது நம்ம ஜெயிக்கணும்னாங்கிற ஒரு மனசுல ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். இதாங்க விருச்சகம். நல்ல ஒரு மைண்ட்ஸ் கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குது. எதுவுமே எப்போதுமே கடைபிடிச்சாலும் எல்லாமே யோகமா மாறும் என்னை பொறுத்தவரை.
ஏன்னா இதுல கோழையா உள்ளவங்க யாருமே கிடையாது. விருச்சக ராசி எல்லாமே வீரனான ஒரு குணம் இருக்கு விருச்சகத்துக்கிட்ட, தெரியுங்களா? இவங்க தன்னைத்தானே கோழையை ஆக்கிறாங்க. இவங்க எதுலையுமே கொஞ்சம் வே கோவம் வராது. ஆனா கோவம் வந்தா இவங்களால கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு கோவத்தை காட்டுவாங்க. ஆனா எல்லா விஷயத்திலையும் தைரிய குணம் இருக்கும். அதான் விருச்சகம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன். வைகாசி பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வைகாசி மாசத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாரும் இந்த மாசத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, எல்லா விஷயத்துக்கும் சரி, தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வைகாசி பிறந்தா வழி பிறக்குதுங்கிறாங்க. வைகாசி பிறந்தா வழி பிறக்கும். சுப காரியத்துக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தது. அப்ப இந்த மாசம் எல்லாருமே எதிர்ப்பாங்க. ஏன்னா கால புருஷனுக்கு இரண்டாவது ராசியில சூரியன் வர்றாரு. இது வந்து குடும்ப ராசிங்கிறாங்க, ரிஷப ராசியை. அந்த இடத்துல சூரியன் வர்றாருன்னா எப்படி வருமானம், குடும்பம், தனலாபம் எல்லாமே சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தை அமைக்கக்கூடிய மாசம் வைகாசி மாசங்கிறாங்க. ஒரு மனிதன் எனக்கு குடும்பம் தானே நல்லா இருக்கணும், அந்த குடும்பத்தை அமைக்கிறது வைகாசி மாசத்துல அமைச்சா பிரிக்க முடியாதுங்கிறாங்க. அப்படிப்பட்ட மாசம் தான் வைகாசி மாசம். அப்படியோட வைகாசி மாசத்துல வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாமே நான் ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு திசா புத்தியை மேட்ச் பண்ணிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உங்க பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் ஒரு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளியில் இயங்குதுங்க. எந்த ஒளி யோகமான ஒளியோ அந்த யோகமான நேரம் வருது பாத்தீங்களா, அதான் தசா புத்தி. உங்க ஜாதகர் சொல்லுவாங்க, இத்த இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய திசைகள் புத்திகள் வருது, இந்த யோகத்தை கொடுக்க போதும்பாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க, இந்த கிரகம் வரும்போது கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துரும், அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ தந்தைக்கோ குடும்பத்துல இது மாதிரி பார்க்கும், கொஞ்சம் பார்த்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்துல தசா புத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அந்த கிரகமும் இந்த கோச்சார கிரகமும் சந்திக்கும் போது அங்கே யோகமான கிரகம் இருந்தா இது யோகமான பலனை கொடுத்துரும். அங்கே பலவீனம் இருந்தா அவங்க சொல்ல கோச்சார பலன் பலவீனத்தை கொடுத்துரும். அதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த விருச்சகத்துக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகுது, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். யாருமே இந்த கலி கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்ன தசாபுத்தி அப்ப பார்த்தா வேலை செய்யும். ஏன்னா விருச்சக ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க.
எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நம்முடைய சேனலுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம சேனலை பார்த்தா உங்களுக்கு துன்பங்கள் மறையணுங்க, அவ்வளவுதாங்க. இதாங்க எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த மாசம் என்ன பலனை கொடுப்பார் பார்ப்போம். அது கூட கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க. உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு நாலாம் பாவத்துல. அடுத்து ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. அடுத்து ஆறாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார் மேஷ ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்ய உங்க ராசியை பாக்குறாங்க. பதினோராம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இந்த மாசம் எல்லாமே பாருங்க கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு வைகாசி மாசத்துல. இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி வருது. பத்தொன்பதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ஆறாம் பாவத்துக்கு மேச ராசியில ஆட்சி பலமாகிறார். உங்க ராசி அதிபதி வந்து ஆட்சி பலமாக போறார். பதினெட்டாம் தேதி புதன் பகவான் வந்து ஏழாம் பாவத்துக்கு போய் நேரா உங்க ராசியை பாக்குறார். மூணாம் தேதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் ஆயிட்டார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். குரு, சுக்கிரன், சூரியன் மூணு கிரகத்துடைய பார்வை உங்க மேல படுது. இது மிகப்பெரிய ஒரு பலம். இப்பதான் விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கணுங்கிற மன சிந்தனை மனசுக்குள்ள வந்திருக்குது. இனிமே நமக்கு எது வந்தாலும் சரி, நமக்கு ஒரு இறைவன் இருக்கிறாரு, இறைவன் கண் திறந்து நம்மளை பார்த்துட்டாரு, இனிமே நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு மன தைரியத்தை இப்ப அவங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா குரு குரு உங்களை பாக்குறதுனாலதான் அந்த தைரியம் வந்திருக்கு, இல்லைன்னா வராதுங்க. குரு பாக்குறதுனால ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ இது உங்களுக்கு பொருந்தும். விருச்சக ராசிக்கு இனிமே எல்லாமே நல்லா இருக்கு. உங்க ராசி அதிபதி செவ்வாய் வந்து சனியை விட்டு தாண்டிட்டார் இதுக்கு முன்னாடி. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய பேருக்கு விரைய செலவை குடும்பத்துல அதிகமா கொடுத்து விட்டாரு, நிறைய செலவை கொடுத்து விட்டாரு, வாழ்க்கையில சந்திக்காத அளவுக்கு செலவு கொடுத்துட்டாரு. ஒண்ணு சகோதர சகோதரிட்ட மனப்பிரச்சனை கொடுத்துட்டாரு, இல்ல இடத்துல பூமியில ஒரு கலகத்தை வச்சு விட்டாரு சனியோட சேர்ந்து, இல்ல சகோதரி ஒரு உள்ள பிரச்சனை வச்சுட்டாரு, இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வச்சு விட்டாரு. நிறைய பேர் பாருங்க, அம்மாவுடைய உடல், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ரிப்பேர் எல்லாமே இருந்துச்சாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இல்ல குடும்பத்துல ஒரு செலவு இருந்துச்சாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணலாம் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கலகம் வந்துச்சாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இருந்துச்சா. தந்தையுடைய உடல்ல பிரச்சனை இருந்துச்சாங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. தந்தையா தாயுடைய உடல்ல ரெண்டு உடல்ல யாருக்கு பாதிப்புன்னு கேட்டு பாருங்க, விருச்சக ராசி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு. பூர்வீக சொத்துல எல்லாம் பூர்வீக இடத்துல அங்கே பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் கலகம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் நல்லா பார்க்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள் எல்லாமே விருச்சக ராசிக்காரங்க பார்த்துட்டாங்க இதுக்கு முன்னாடி.
தொழில்ல நிரந்தரமா ஒரு தொழிலே இப்ப அமைய விடாம நிறைய பேர் தடுமா தடுமாற்றத்துல போனவங்க பல பேர். இதான் வருமானம் போய் கடன்ல ஒரு வருஷமா இருந்துச்சு, கடன் இல்லாம இருக்க மாட்டீங்களே. ஏதோ பணத்தை கொண்டு அடவு வச்சிருப்பாரு, நகையை அடவு வச்சிருப்பாரு, ஏதாச்சும் ஒரு விஷயம் நான் பண்ணியிருப்பாருங்க. விருச்சிக ராசி கேட்டு பாருங்களேன். இதை காட்டி ஒரு விஷயத்துல காசு கொடுத்த கொடுத்த பணத்தை வாங்க முடியல, என்னால ஒரு வருஷமா நான் போராடுறப்பா போராடுறேன், இன்னும் வாங்க முடியல, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், காசை கொடுத்து மாட்டிக்கிட்டேன், ஆஹ் குழந்தைகிட்ட குழந்தைகளுக்கு செலவா வருது, குடும்பத்துல எது வந்தாலும் வருமானமே கையில நிக்க மாட்டேது, எல்லாமே கடனா தான் போய் நிக்குது, இது என்ன காரணம் தெரியல, ஒரு வருஷமா இருக்குன்னு சொல்லுவார். இது மாதிரி நிறைய நிகழ்வுல பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க தான். இனிமே பார்க்க மாட்டீங்க. ராசி அதிபதி ஏழாம் வந்து சூப்பரா பலமாயி ஏழு கூடிய ஆட்சி பலமாயி உங்க ராசியை பார்க்கறாரு. கேந்திர யோகத்துல மூணு கிரகம் யாரு? சுக்கிரன், சூரியன், குரு, மூணு கிரகப்போடைய பார்வை உங்க மேல படுது. அது இல்லாம புதனும் சேர்ந்து பார்ப்பாரு. இப்ப பதினெட்டாம் தேதி அவரும் மாறிட்டாரா அங்கேயும் யோகம் தான், கெட்டதே நடக்காது, கெட்டதுக்கு வேலையே கிடையாது. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பயங்கரமா இருக்காரு, ராகுவோட சேர்ந்து இருக்காரு. அப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. மெயினா திருமணம் தான் ஃபர்ஸ்ட், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் ஓகே தான். வீட்டை சுபகாரியம் நடக்க போகுது. விருச்சக ராசிகளுக்கு ஏதோ சுபகாரியம், திருமண வாழ்க்கை, திருமண பேச்சு பண்ண போறாங்க. சந்தோஷமா இருக்க போது திருமண வாழ்க்கை நல்ல ஒரு வெற்றியில பார்க்க போறீங்க. அது முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணமும் யோகமும் வரும் பாருங்க. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. எதிர்பார்த்த விட டாப்பா கொண்டு போவார். இனிமே நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே எல்லாமே வெற்றியா மாறும் உங்களுக்கு. இனிமே தோல்வியே இல்லை என்னை பொறுத்தவரை. தோல்விக்கு நம்ம வார்த்தை சொல்ல முடியாது. இனிமே நல்ல ஒரு டைமிங் ஆரம்பிக்கிறார் பாருங்க. உங்களுக்கு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு இன்பமான வாழ்க்கையை பாக்குறீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை, வீரமான பாதை, தைரியமான பாதை. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய பாதை நோக்கி போக போறீங்கன்னு அர்த்தம். ஏன் ராஜ கிரகம் உங்களுக்கு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. யார்? சூரிய பகவான் பாக்குறாருங்க. பத்தாம் வீட்டை பாக்குறாருங்க. சொந்தமா தொழில் பண்ணா இப்ப ஆரம்பிங்க தொழில, சூப்பரான லாபம் வரும். எதிர்பார்க்காத லாபம், எதிர்பார்த்த விட டபுள் மடங்கு லாபம் எல்லாமே இருக்கு விருச்சக ராசிக்கு. அப்ப லாபம், வருமானம், இன்கம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். தொழில் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே யோகம் தான். நான் தடையே சொல்ல மாட்டேன் இனிமே. ஏன் தொழில் லாபம் இருக்குங்கிறேன்? ரெண்டே பாயிண்ட் தான், வேற ஒரு ஒண்ணு காரணம் கிடையாது. ரெண்டாம் வீட்டு அதிபதி யாரு உங்களுக்கு? குரு. பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? சூரியன். ரெண்டு இணைஞ்சா தொழில் பண்ணலாமா வேண்டாமா? ரெண்டு பத்தை மட்டும் தான் தொழிலுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா வருமானம் அதான் தொழில் பத்தாம் பாவம், ரெண்டு சேர்ந்தா தொழில் டாப்பா போகும். அப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நல்லா இருக்கா, சனி பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருக்காரா, இல்ல தொழிலுக்குள்ள தசாபதி நடக்காம பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல டைம், நல்ல யோகம் இருக்குது. தசாபதி நல்லா தான் யோகம் சூப்பரா இருக்குது. இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம், மாணவ மாணவிகள் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், நான் ஒரு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா எழுதுங்க. நல்ல டைமிங், அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க. அரசு மூலம் நிறைய ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு வரப்போகுதுங்க. பொதுமக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்க போறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே நல்லா இருக்குது. மாணவ மாணவிகள் படிப்புகள் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் நீங்க படிங்க. நீங்க படிப்பு கல்வியை தடையே பண்ண மாட்டார். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. ஏன் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் ஆட்சி பலம் வர உங்களுக்கு தைரியம் வரப்போகுது பாத்துக்கோங்க. இனிமே நீங்க கோழைன்னு உங்க மனசுல போட்டு இது பண்ணிக்காதீங்க. இனிமே வீரன் நீங்க. பத்தொன்பதுக்கு அப்புறம் பாருங்க, எது வந்தாலும் சரி எதிர்த்து நம்ம ஜெயிக்கணுங்கிற மன பக்குவத்துக்கு நீ வந்துருவீங்க, அவ்வளவுதான். பத்தொன்பதுக்கு அப்புறம் இது எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. வீடு கட்டணும், கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவாருங்க. இந்த யோகம் இருக்குது அவருக்கு. கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவார். வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாம் வாங்குறையோ மாத்திரையோ எல்லாமே இருக்கு உங்களுக்கு. நான் மெயினா வீட்டுக்கு தான் சூப்பரா சொல்லுவேன். செவ்வாய் ஆட்சி ஆயிட்டாரு, கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்கிருவீங்க. ஏன்னா சனியுடைய பார்வை வீட்டு இடத்துல இருந்து நாலாம் இடத்துல இருந்து அவர் நேரா செவ்வாயை பார்த்து போடுவார். மூணாம் பார்வையா எப்ப பார்ப்பாரு? பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, செவ்வாய் வந்து மாறிட்டாருன்னா வைகாசி பத்தொன்பதுக்கு அப்புறம் வீடோ இடமோ பூமியுடைய பார்வை பட்டுச்சுன்னா அங்க யோகம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப எதுவுமே எந்த ஒரு தடையுமே இல்லை. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண பேச்சு கண்டிப்பா பேசுங்க. திருமண பேச்சு நல்ல ஒரு யோகம் இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும் கண்டிப்பா. இது எல்லாமே யோகமா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உடம்பு பிரச்சனை இருக்காது. லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிறீங்களே, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கிடைக்குமா கிடைக்காதா? விருச்சக ராசி இப்ப எடுக்கணும் லாட்ரி யோகம். ஏன்னா உங்களுக்கு பயங்கரமா மைண்ட் திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்குது. இப்ப வேலை செய்யும். செவ்வாய் வந்து உங்களுக்கு மாறிட்டாருன்னா சூப்பரா இருக்கும். சுக்கிரன் பாக்குறாருன்னா சூப்பரா இருக்கும். பத்து கோடி உங்களை பாக்குற பதினொன்னு சேர்ந்து உங்களை பார்ப்பாரு. எப்ப? பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. நல்லா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா பதினொன்னு கூடிய லாபசான அதிபதி யாருன்னா புதன் பகவான். அவர் போய் ஏழாம் இடத்துல இருந்து நேரா உங்க ராசியை பார்த்துட்டாரா இங்க லாபம் வருமானம் பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கொட்டணும். அப்ப விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கா இல்லைன்னா கண்டிப்பா இருக்கு. ஜாதகத்துல தசாபதி இருந்தா கண்டிப்பா உண்டு. உடல் பிரச்சனை கிடையாது. நீங்க மருத்துவ செலவும் வராது. கமிஷன் ஏஜென்சி, மருத்துவர், டெய்லர், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ் எல்லாமே டாப்பா கொண்டு போவார். நம்பி இறங்க இனிமே வெளிநாடுனா நம்பி போங்க, கண்டிப்பா ஒரு வெற்றி இருக்கு. எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சினா பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவதில் ஒரு முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தாங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையை இனிமே தாங்க தலையில மாறப்போகுது. எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போதுங்க. ஃபர்ஸ்ட் அதாங்க, ஒரு மனிதருக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி தானே வேணும். அந்த மகிழ்ச்சி இருக்குங்க குடும்பத்துல. ஒரு சுபகாரியம், சுப செலவு வீட்டுல நடக்க போகுதுங்க. திருமணம் நடக்க போகுதுங்க. படிப்புகள் நல்லா இருக்க போகுது. தொழில் மாற்றம், வேலை உத்தியோக மாற்றம் நல்லா இருக்குங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை, குடும்பத்துல வருமான பிரச்சனை எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. ஒரு சிறு இடமாற்றங்கள், ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. ஆசிரியர் வேலை, கமிஷன் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், குடுக்கல் வாங்க பிசினஸ் எல்லாமே டாப்பா கொண்டு போவார்.
இது எல்லாமே டைம் சூப்பரா இருக்கு. கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த விசாகத்துல பிறந்தவங்க நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு இந்த வைகாசி மாசம். அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க, இனிமே கடன் இருக்குது, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஒரு வாழ்க்கையே ஒரு நான் வெறுத்து போய் வரேங்கிற சிந்தனைக்கு போகாதீங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்குள்ள வாங்க. ஏன் சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல போய் அந்த குரு வந்து உங்க ராசியை பாக்குறதுனால இங்க நல்ல சிந்தனை வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிடும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனத்தை மாத்துவீங்க, ஒரு இடத்த மாத்துவீங்க, தொழில லாபம் இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும், அரசியல் நல்லா இருக்கும், அரசாங்கம் நல்லா இருக்கும், அரசு மூலம் வெற்றிகள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அனுசரணத்துல பிறந்தவங்க இனிமே அர்த்தாஷ்டம பண்ணி உங்களுக்கு வேலை செய்யாதுங்க. வாழ்க்கைய நல்லா வாழ போறீங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலம் அந்த வைகாசி மாசத்துல. ஜாதக தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது, அவ்வளவுதான் வாழ்க்கையில. படாத பாடு இல்லை. நீங்க கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பயங்கரமான ஒரு தடையை பார்த்துட்டாங்க வாழ்க்கையில. ஏன்னா நட்சத்திர அதிபதி நீசங்க இங்க. ஒண்ணு இவர் ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிருப்பாரு, இல்ல வேலையில பிரச்சனை வந்திருக்கும், இல்லைன்னா உடல் ரீதியா தாக்கம் வந்திருக்கும், இல்லைன்னா ஒரு பணம் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருப்பாரு. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலை வரைய பிரச்சனை, உடல் பிரச்சனை, ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. இனிமே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வருது. வெளிநாடு வெளியூர் யோகம், இடமாற்றம், வண்டி வாகனம், பூமி யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. லாபங்கள் இன்க்ரீஸ் ஆகுது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. இனிமே தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இனிமே எதிரியே இல்லை. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எதிரியே கிடையாது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். கமிஷன் ஏஜென்சி, மருத்துவம், டெய்லர், இந்த வேலை எல்லாம் பார்க்க நல்லா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய வைகாசி மாத பலன் விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.